Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பாட்டில் நோஸ் டால்ஃபின் எத்தனை பேருக்கு இந்த பாட்டில் நோஸ் டால்ஃபினை பற்றி தெரியும்? இந்த பாட்டில் நோஸோட டால்ஃபினுடைய ஐக்யூ லெவலே அதிகம். இது சராசரியாக முப்பதுலேருந்து நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் நீந்தி செல்லக்கூடியது. இது ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடக்க தன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய தோலை நீக்கிக்கிட்டே இருக்கும். என்ன காரணம் பார்த்தா இதனுடைய உடல் அமைப்பும் இது எப்பயுமே தன்னுடைய உடலை ஷைனியாக வச்சுக்கிறது தான் இதோடைய மெயின் ரீசன். ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா கடலுக்கு அடியில் ஆழத்தில் இருக்கக்கூடிய மீன்களையும் சரி மற்றும் இந்த சீ மைன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வெடி வெடிக்கக்கூடிய பொருளையும் இது ஈஸியாக கண்டுபிடிச்சிடும். இதோடைய சோனார் வேவ் தான் இதுக்கு பெஸ்ட் உறுதுணையாக இருந்து இதை ஃபைண்ட் பண்ணுறதுக்கு இலகுவாக இருக்குது. இந்த மீனை யூஎஸில் சாண்டியாகோங்கிற ஒரு இடத்துல கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து இப்போ வரைக்கும் எழுபது மீன்களுக்கு இதற்கு சிறப்பு பயிற்சி கொடுக்கப்படுதா சொல்லப்படுது. இதுகளுக்கு தனித்தனி பேரும் குறிப்பிடப்படுது. இது கூட்டமாக தான் இருந்து வேட்டையாடும். இது இதோடைய வாய்ப்பகுதி பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் மாதிரி அமைப்பு இருக்கிறதுனால இதுக்கு பாட்டில் நோஸ் டால்ஃபின்னு பேர் அழைக்கப்படுது. எத்தனை பேருக்கு இந்த பாட்டில் நோஸ் டால்ஃபினை பற்றி தெரியும் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். Until see you, bye.